From South, we are a more male-dominated industry, and the change has come in now, I think, even in Bollywood. But down south, it's more written for the male, and when you're pairing up with a male protagonist.
Jyothika இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஹிந்தியில் டப்பா காட்டல்ன்ற ஒரு சீரீஸ் பண்ணியிருக்காங்க. அதை தொடர்ந்து அவங்கள நிறைய இன்டர்வியூஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த இன்டர்வியூஸ் எல்லாத்துலேயுமே அவங்க சொல்கிற ஒரு விஷயம் என்னன்னா, சவுத் ஃபிலிம் இண்டஸ்ட்ரி வந்து ரொம்ப மேல் டாமினேட்டட் பிளேஸாக இருக்குது, ரொம்ப ஸ்டீரியோ டைப்பாக இருக்குது. அங்கே வந்து ஹீரோயின்ஸ்க்கு முக்கியத்துவம் கொடுக்குற ரோலே இருக்கிறது கிடையாது. படங்களில் எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஹீரோவை சுற்றி சுற்றி டான்ஸ் ஆடுறதுக்கு மட்டும்தான் ஹீரோயின்ஸை யூஸ் பண்ணுறாங்க, இல்லைன்னா ஹீரோஸை ப்ரைஸ் பண்ணுறதுக்கு, இதுக்காக மட்டும்தான் ஹீரோயின்ஸை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கான கதைக்களம் ரொம்ப இன்கம்ப்ளீட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு ஆல்மோஸ்ட் எல்லா இன்டர்வியூலையும் இவங்க இந்த கருத்தை வச்சிட்டு இருக்காங்க. அதுவும் அவங்க என்லார்ஜாக வந்து ஃபிலிம் இண்டஸ்ட்ரி அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா பிரச்சனை கிடையாது. சவுத் ஃபிலிம் இண்டஸ்ட்ரி, அதுலேயும் முக்கியமாக தமிழ் ஃபிலிம் இண்டஸ்ட்ரி அப்படின்னு சொல்லும் பொழுது தான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. பலதரப்பட்ட மக்களாலையும் கேட்கப்படுற ஒரு கேள்வி என்னன்னா, அது என்ன முக்கியமாக தமிழ் ஃபிலிம் இண்டஸ்ட்ரின்னு சொல்றீங்க, மற்ற ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில இதை நீங்கள் பார்க்கறது இல்லையா? ஹிந்தியில மட்டும்தான் விமன் சென்ட்ரிக் மூவிலாம் எடுத்துட்டு இருக்காங்களா? இப்போ ரீசெண்ட் டேஸ்ல பாலிவுட்ல அப்படி எத்தனை ஹிந்தி படங்கள் பெண்களுக்காக வந்துருச்சுன்னு சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்ற கேள்வி தான் வந்து இப்போ நடமாடிட்டு இருக்கு. ஜோதிகாவோட இந்த தமிழ் ஃபிலிம் இண்டஸ்ட்ரி பத்தின விமர்சனத்துக்கு அதிகமான கண்டனங்களும் எழுந்துட்டு இருக்கு. இதை பத்தி இந்த வீடியோல விரிவா பார்க்கலாம் வாங்க.
Probably after 28, I said yes to very few films. I think the female-led roles always felt very incomplete. It was all about dancing with them and praising them. It still goes on.
Jyothika என்ன சொல்றாங்கன்னா, 28 வயசுக்கு பிறகு நான் வந்து நிறைய படங்களுக்கு நோ சொன்னேன். அதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா ஹீரோயின்ஸ்க்கு வந்து ரோல் வந்து இன்கம்ப்ளீட்டாக இருக்கு. மோஸ்ட்லி ஹீரோயின்ஸோட ரோல் படத்தில் என்னவா இருக்கும்னா, ஹீரோவை சுற்றி ஓடுறதும் டான்ஸ் ஆடுறதும் பாட்டு பாடுறதுமா தான் இருக்கே தவிர அவங்களோட ரோல் வந்து அந்த கதாபாத்திரம் வந்து ரொம்ப இன்கம்ப்ளீட்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ எல்லாரோட கேள்வியும் என்னவா இருக்குன்னா, இந்த விஷயம் வந்து ஹிந்தியில கிடையாதா? நீங்க வந்து ஹிந்தியை பாராட்டி பேசுறீங்க இல்லையா? ஹிந்தியில வந்து நான் க்ரோத் பார்க்குறேன், எனக்கு வர ரோல்ஸ் எல்லாமே வந்து பெண்களுக்கு முக்கியத்துவம் தர கதாபாத்திரங்களா இப்போ வருது அப்படின்ற மாதிரி இவங்க இன்டர்வியூல சொல்லியிருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் நான் எடுத்த டெசிஷன் தான். அதாவது நான் 28 வயசுக்கு மேல இந்த மாதிரி படங்கள் நடிக்க வேணாம் நான் முடிவெடுத்தேன். அதுதான் வந்து என்ன இந்த மாதிரியான ரோல்ஸ் பண்றதுக்கு இப்போ கொண்டாந்து நிறுத்தியிருக்கு. இதெல்லாம் சரிங்க. இப்போ ஹிந்தியில பாத்தீங்கன்னா அதிகமான விமன் ரிலேட்டட் விமன் சென்ட்ரிக் மூவிஸ்லாம் எடுக்கிறாங்க, அப்போ தமிழ்ல வந்து எடுக்கிறது இல்லை அப்படின்ற மாதிரி நீங்க சொல்றீங்களா? அப்படி நீங்க ஹிந்தியில சில படங்களை காட்டினா தமிழ்ல நாங்களும் வந்து சில படங்களை காட்ட முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் அருவி, அறம், 36 வயதினிலே இவங்களே நடிச்சிருக்காங்க, ராட்சசி நடிச்சிருக்காங்க. இந்த மாதிரியான விமன் சென்ட்ரிக் மூவி வந்து நிறைய தமிழ்லையும் வந்திருக்கு, நிறைய தமிழ் டைரக்டர்ஸ் எழுதியிருக்காங்க தான். இதே அளவுக்கான விமன் சென்ட்ரிக் மூவிஸ் தான் வந்து ஹிந்திலையும் வந்துட்டு இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் மர்தானியா இருக்கட்டும், கங்குபாயா இருக்கட்டும், ராசியா இருக்கட்டும், இந்த மாதிரி விமன் சென்ட்ரிக் மூவி வந்து பாலிவுட்லயும் ரொம்ப கம்மி தான். இது இல்லாமல் ஜோதிகா நடித்த தமிழ் மூவிஸையும் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதாவது அவங்க ஏர்லி ஸ்டேஜஸ்ல நடித்த படங்கள் பார்த்தோம்னா குஷியா இருக்கட்டும், இல்லை காக்க காக்கவா இருக்கட்டும், இல்லை வேட்டையாடு விளையாடா இருக்கட்டும், அந்த கேரக்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கூட வந்து ஹீரோயின்ஸ்க்கு வந்து வெயிட்டேஜ் இருக்கிற ரோலாக தான் இருக்கும். ஸோ இவங்க எதை வச்சு தமிழ் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில மட்டும்தான் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு, ஹிந்தியில இப்படி கிடையாது, ஹிந்தியில எனக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இப்போ வருது, தமிழ்ல வரதில்லை அப்படின்னு சொல்றாங்க.
I am made out of the choices I made.
இதனால மக்களோட கருத்து என்னவா இருக்குன்னா, இப்போதைக்கு உங்களுக்கு ஹிந்தியில ஒரு 2-3 நல்ல படம் கிடைச்சி உங்களுக்கு நல்ல நல்ல ரோல்ஸ் அங்க கிடைக்குதுன்றதுக்காக நீங்க தமிழ் சினிமாவை டீஃபேம் பண்ணணும்னு என்ன அவசியம் இருக்கு? தமிழ் சினிமா தானே உங்களுக்கு ஒரு நல்ல பேரையும் புகழையும் தந்துச்சு, தமிழ் சினிமா தானே உங்களுக்கு ஒரு நல்ல கணவரையும் தந்துச்சு. இப்போ உங்களுக்கு ஹிந்தியில ஆப்பர்ச்சுனிட்டி வேணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க இந்த மாதிரி தமிழ் சினிமாவை டீஃபேம் பண்ண என்ன அவசியம் இருக்கு அப்படின்னு தான் தமிழ் ஆடியன்ஸோட கேள்வியா இருக்கு.
But I do feel we are stereotyped, as in we always have to be the good girl.
இந்த பாயிண்ட்டை வேணா ஒத்துக்கலாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே ஹீரோயின்ஸ் வந்து ரொம்ப நல்ல பொண்ணுங்களா தான் இருக்கணும், கொஞ்சம் மோசமான பொண்ணா காட்டணும்னா அது வந்து ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க, அந்த அளவுக்கு ப்ராட் மைண்டடா வந்து ஆடியன்ஸ் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இதை வேணா நம்ம ஒத்துக்கலாம். நம்ம இப்போ வந்து ஒரு பொண்ணோட கேரக்டரை தப்பா இல்லைன்னா வேற மாதிரியான தப்பான கேரக்டரா காட்டினாங்கன்னா நம்மளுக்கு வந்து அது நம்ம மனசுக்கு ஏத்துக்க மாட்டேங்குது. இல்லை இல்லை எங்க ஊர் பொண்ணுங்க இப்படி கிடையாது, ஏதோ ஒரு குறிப்பிட்ட மக்களை இல்லை ஒரு குறிப்பிட்ட சாராரை வச்சுட்டு நீங்க எல்லா பொண்ணுங்களையும் தப்பா பேசாதீங்கன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே வந்து சொல்றது வழக்கம் தான். நம்மளால நம்ம ஊர் பொண்ணுங்களை வந்து சிகரெட் பிடிக்கிற மாதிரியோ இல்லை தண்ணி அடிக்கிற மாதிரியோ இதெல்லாம் வந்து ரொம்ப நார்மல் அப்படின்னு காட்டினாங்கன்னா அதை ஏத்துக்கிற மனப்பான்மை நமக்கு கண்டிப்பா இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்மளோட வளர்ப்புல நம்மளுக்கு இருக்க நம்பிக்கை தான், நம்மளோட கலாச்சாரப்படி எங்க பெண்கள் வந்து இப்படிலாம் கிடையாது அப்படின்னு நம்ம நம்புறோம். அதுக்கு இப்போ ரீசெண்டாக வந்த இந்த பேட் கேர்ள் மூவி controversy யே வந்து ஒரு பெரிய எக்ஸாம்பிள்னு சொல்லலாம். இதோட controversy என்ன, எதனால வந்து இந்த படத்தை வரவிடாம எதிர்த்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனல்லே பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவும் போட்டிருந்தோம். நீங்க பார்க்கலன்னா அதை திரும்பி போய் பாருங்க. ஸோ ஜோதிகா சொல்ற இந்த பாயிண்ட்டை நம்ம ஒத்துக்கலாம். ஆனாலும் தமிழ் இண்டஸ்ட்ரி மட்டும்தான் ஸ்டீரியோ டைப்பா, அது மட்டும்தான் மேல் டாமினேட்டட் பிளேஸா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அது இல்லைன்னு தான் சொல்லணும். இந்த விஷயம் வந்து எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் இருக்கு, ஃபிலிம் இண்டஸ்ட்ரி மட்டும் இல்லை, எல்லா இடங்கள்லையும் இருக்க தான் செய்யுது. இந்த ஆண் பெண் பாகுபாடுன்றது வந்து எல்லா இடத்துலையும் இருக்க தான் செய்யுது. இப்போ எல்லாரோட கேள்வியும் என்னவா இருக்குன்னா, உங்களுக்கு ஹிந்தியில ஆப்பர்ச்சுனிட்டி வேணும் அப்படிங்கிறதுக்காக தமிழ் இண்டஸ்ட்ரியை ரொம்ப டீஃபேம் பண்றீங்க அப்படின்றது தான் இப்போ ஒரு பெரிய சர்ச்சையா போயிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாம ஜோதிகா தமிழ் இண்டஸ்ட்ரியை இவ்வளவு தூரம் தாக்கி பேசுறதுக்கு கங்குவாவோட தோல்வியும் காரணமா இருக்கலாமா அப்படின்னு ஒரு சாராரால பேசப்பட்டு வருது. ஏன்னா சூர்யா சாரோட எந்த ஒரு மூவியையும் ஸ்டோரி லைனை கேட்டு அதை வந்து ஒப்புதல் கொடுக்கறது பாத்தீங்கன்னா ஜோதிகா சூர்யா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி அவங்களே சொல்லியிருக்காங்க.
ஒருவேளை ஜோதிகா செலக்ட் பண்ணி கொடுத்த இந்த ஸ்கிரிப்ட், கங்குவான்ற ஸ்கிரிப்ட் வந்து ஒழுங்காக ஒர்க் அவுட் ஆகாமல் சூர்யா சார் அவர்களுக்கு
அதிகமான நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கிடைச்சதாலோ என்னமோ அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன்ல தான் தமிழ் இண்டஸ்ட்ரியை இவ்வளோ தூரம் வந்து ஜோதிகா தாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
இதை பத்தி ரீசெண்டா ஜோதிகா கிட்ட கேட்டதுக்கு, அதாவது நீங்க வந்து இந்த கங்குவா படம் ரிலீஸ்க்கு அப்புறமா சூர்யாவுக்கு வந்து நிறைய நெகட்டிவிட்டி கிடைச்சிச்சு, ஆனா நீங்க உங்க ஹஸ்பண்டோட சேர்ந்து நின்னீங்க இல்லையா, அதை பத்தி சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு ஜோதிகா சொல்றாங்க, எனக்கு பிரச்சனை என்னன்னா மோசமான படங்களை பத்தி தான். பெரிய பெரிய ஹீரோஸோட நிறைய மோசமான படங்கள் வந்திருக்கு, ரொம்ப பெத்தட்டிக்கான மூவிஸ்லாம் வந்திருக்கு. ஆனா அதெல்லாம் வந்து ரொம்ப ஜெனரஸா பெரிய மனசோட ரிவ்யூ பண்ணி அதை வந்து ஹிட் மூவி ஆக்கியிருக்காங்க. ஆனா வந்துட்டு என்னோட ஹஸ்பண்ட் மூவி அப்படின்னு வரும்பொழுது அந்த படத்தை ஃபர்ஸ்ட் டேலயே வந்து மோசமான ரிவ்யூஸ்லாம் கொடுத்து அந்த படத்தை வந்து ஓட விடாம பண்ணிட்டாங்க. அந்த படத்துல, அதாவது கங்குவா படத்துல சில நெகட்டிவ்ஸும் இருக்கு, ஆனா நிறைய பாசிட்டிவ்ஸ் இருக்கு, அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் இருக்கு, அவங்க அவ்வளவு நல்லா நடிச்சிருக்காங்க, அந்த விஷயம்லாம் இருக்கு. அந்த மாதிரி நல்ல விஷயங்களை பத்தி பேசாம கெட்ட விஷயத்த மட்டும் பத்தி பேசிட்டு அந்த படத்தை வந்து ஒரு மோசமான படம்னு சொல்லிட்டு ஸ்டாம்ப் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த கிரிட்டிசிசம்காக தான் வந்து நான் என் ஹஸ்பண்ட்காக நின்னேன் அப்படின்ற மாதிரி ஜோதிகா சொல்லியிருந்தாங்க. ஒருவேளை இதுதான் ஜோதிகாவோட கோவமா தமிழ் இண்டஸ்ட்ரி மேல அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் பேசிட்டு இருக்காங்க. இதனாலதான் வந்து தமிழ் இண்டஸ்ட்ரியே இவங்க இந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்களா அப்படின்னு வந்து கேள்வி எழுப்பிட்டு வராங்க. எதுவா இருந்தாலும் இவங்களுக்கு பேரும் புகழும் அதிகமான படங்களும் தந்தது பாத்தீங்கன்னா தமிழ் இண்டஸ்ட்ரி தான். அந்த ஒரு விஷயத்துக்காகவாது வந்து இவங்க பொதுப்படையா நடக்கிற ஒரு விஷயத்த வெறும் தமிழ் இண்டஸ்ட்ரியில மட்டும்தான் இது நடக்குது அப்படின்னு குறை சொல்றது வந்து தப்புன்னு தான் பெரும்பாலான பேர் வந்து கருத்து சொல்லிட்டு வராங்க. ஏன்னா இதை இவங்க ஒரு இன்டர்வியூல மென்ஷன் பண்ணிதான் பரவாயில்ல, ஓராயிரம் இன்டர்வியூல வந்து இதையே பத்தி பேசிட்டு இருக்காங்க. அதுவும் முக்கியமா சவுத் இண்டஸ்ட்ரின்னு கூட சொல்றதுல தமிழ் இண்டஸ்ட்ரி அப்படின்னு குறிப்பிட்டு காட்டும் பொழுது அது தமிழ் ஆடியன்ஸை அதிகமா பாதிக்குதுன்னு தான் சொல்லணும்.
2 ப்ரமோஷன்ல குஷ்பு அவர்கள் கிட்ட இதை பத்தின கேள்வியை கேட்டாங்க. அதாவது Jyothika tamil ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில ஹீரோயின்ஸ்க்கு முக்கியமான ரோல்ஸ் இருக்கிறது இல்லை, ஹீரோவை சுத்தி டான்ஸ் ஆடுறதும் பாட்டு பாடுறதும் ப்ரைஸ் பண்றதும் தான் முக்கியமான வேலையா இருக்கு, மற்றபடி ஹீரோயின்ஸோட ரோல் வந்து இன்கம்ப்ளீட்டா இருக்கு அப்படின்ற ஜோதிகாவோட விமர்சனத்துக்கு
குஷ்பு அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, எந்த ஹீரோயின் கழுத்துலயும் கத்தி வச்சு நம்ம மிரட்டுறது கிடையாது இந்த ரோல் பண்ணணும்னு சொல்லிட்டு. எல்லாமே வந்து நம்ம சூஸ் பண்றதுல தானே இருக்கு, யாருமே வந்து இதை தான் நீ சூஸ் பண்ணணும்னு ஃபோர்ஸ் பண்றது கிடையாது. ஸோ அவங்க அவங்க எடுக்கிற சாய்ஸஸ் தான் அப்படின்ற மாதிரி குஷ்பு சொன்னாங்க. விருப்பப்பட்டா செய்ய போறோம், இல்லைன்னா நோ சொல்ல போறோம், இதுல வந்து வருத்தப்பட்டு சொல்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது அப்படின்ற மாதிரி தான் குஷ்பு சொல்றாங்க. இப்போ இந்த விஷயங்கள் எல்லாம் வேற ஏதாவது ஒரு நடிகை சொன்னா கூட பரவாயில்ல, தமிழ் இண்டஸ்ட்ரியில ரொம்ப நாள் நடிச்ச ஃபேமஸான ஒரு ஆக்ட்ரஸ் ஜோதிகா, அப்படிப்பட்ட ஒரு ஆக்ட்ரஸ் இந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை ஒரு ஃபிலிம் இண்டஸ்ட்ரி மேல, அதாவது ஒரு தமிழ் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில மட்டும் வைக்கிறதுன்றது வந்து தவறான காரியம் தான் பெரும்பாலானவங்க பேசிட்டு வராங்க. இதனால ஜோதிகா அவர்கள் தமிழ் மக்களிடையே அதிகமான வெறுப்புகளை சம்பாரிச்சிட்டு வராங்கன்னு தான் சொல்லணும். இவங்க சொல்ற விஷயத்த நம்மளால முழுசா மறுக்க முடியாது. எஸ், ஃபிலிம் இண்டஸ்ட்ரி வந்து மேல் டாமினேட்டடா இருக்குது, ஹீரோயின்ஸ்க்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குற கேரக்டர்ஸ் வந்து ரொம்ப கம்மி தான், ஹீரோவை சுத்தி சுத்தி டான்ஸ் ஆட விடுறாங்க தான், பாட்டு பாட வைக்கிறாங்க தான், எல்லாமே ஒத்துக்கக்கூடிய விஷயம்தான். ஆனா இது எல்லாமே தமிழ் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில மட்டும்தான் நடக்குது, மற்றபடி வேற எந்த ஃபிலிம் இண்டஸ்ட்ரியிலயோ, அதாவது தெலுங்குலயோ இல்ல வந்து ஹிந்திலயோ நடக்கிறதே கிடையாது அப்படின்னு இவங்க சொல்ற ஒரு கருத்தை தான் யாராலையுமே ஏத்துக்க முடியல.
Jyothika tamil industry மேல வைக்கிற இந்த விமர்சனத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த விஷயம் tamil இண்டஸ்ட்ரியில நடக்குதா இல்ல tamil இண்டஸ்ட்ரியில மட்டும்தான் நடக்குதா அப்படின்ற உங்களோட கருத்துக்களை பதிவிடுங்க. இந்த மாதிரியான ட்ரெண்டிங் நியூஸை பத்தி டிஸ்கஸ் பண்றதுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா please like, share and subscribe. வேற ஒரு வீடியோல திரும்பவும் மீட் பண்ணலாம். Until then, it's bye from Jemima. Take care.